அந்த நேரத்தில் நீ ஹெல்மெட் போட்டுனா உயிர் தப்பிச்சுக்கலாம் ஹெல்மெட் போட்டீங்கன்னா அவங்க நமக்கு ஏன்னா உனக்கு கீழே விழுங்கும் போது தாங்கி பிடிக்கிறது சக்கரம் எதுவும் இல்லப்பா இல்ல கீழே விழுந்து கையால் அடிப்பட தப்பிச்சுக்கலாம் சொல்லிட்டேன் நம்ம தலை உங்க தலையை பத்திரமா பாத்துங்க ஆஃப் ஹெல்மெட்டை விட ஃபுல் ஹெல்மெட் போடுங்க ஹாஃப் ஹெல்மெட் எதுப்பா இந்த குழு பாப்பா இந்த பாப்பா வச்சுக்கோங்க லேடிஸ் ஜென்ட்ஸ் எனக்கு வராங்கப்பா ஆர்டிஎஸ் வருவாங்க டெய்லி அடிபட்டு வருவாங்க ஏன் பாப்பீங்க கேட்டா இந்த மாதிரி ஆஃப் ஹெல்மெட் போட்டுருங்க சார் பெல்ட் போடலைங்க சார் தலையில் பெல்ட் போடலைங்க சார் கால்டு போயிட்டு தான் இருப்பாங்க எந்த கல்பட்டு போகணும் போய் அந்த மாதிரி அதனால கவனமா கருத்து போங்க யாரா இருந்தாலும் லேடிஸா இருந்தாலும் ஜென்ஸ் இருந்தாலும் இந்த ஹெல்மெட்டும் போடணும் புல் ஹெல்மெட் தான் போடணும் புல் ஹெல்மெட் தாடை காரமா ஹெல்மெட் போடுங்க புல் பேஸ் ஹெல்மெட் இருக்கு இது போட்டீங்கன்னா உங்களுக்கு முழு தலைக்கு பாதுகாப்பு தலையில எங்க அடிப்பட்டாலும் நம்ம தவிர்க்கலாம் சரியாப்பா இந்த புல் இந்த ஹெல்மெட் போடுறாங்க என்ன பண்றாங்க இந்த ஹெல்மெட் போடுறேன் போட்டு இப்படியே போறாங்க இப்படியே போறேன் இப்படியே போயிட்டு இருக்கேன் போகும்போது என்ன கீழே விழும்போது கல்டு போயிடு என்ன என்ன காரணம்

ஏன் புது வண்டி குத்தம் புது வண்டி ஏன் பிரேக் நிக்கல என்ன காரணம் என்ன காரணம் வேகமா போயிருக்கேன் பிரேக் நிக்காது எந்த வண்டி இருந்தாலும் வேகமா போனா பிரேக் நிக்காது நீ அவன் வேகத்தை கண்ட்ரோல் வச்சேன் யாரா குறுக்க வந்தாலும் ஆடு வரும் மாடு வரும் நாய் வரும் நாயில நிறைய பேர் போடுதலையுது நாய் நம்ம போகாது நாய் வந்து உங்களை வளர்ட்டி விட்டு ஓடிடு ஏன்னா நாய்க்கு ஒன்றுமே ஆகாது நாய் தோல் வந்து வலுவலுன்னு இருக்கும் நாய் தோல் வந்து வலுவலுன்னு இருக்கும்பா நாய்க்கு ஒன்றுமே ஆகாது ஆனா நம்மளுக்கு கீழே வந்து மண்டை உடஞ்சி நம்மளுக்கு அதே போன மாதம் மாடு மோதி மூணு பேர் இறந்துருக்கேன் போன மாசம் இதெல்லாம் பாக்குறது நாங்க தான் பாட்டுக்கு போறது நானு தெரிஞ்சிட்டு போங்க கூலர் ஓட்டுறவங்க நீங்க ரூல்ஸ் ஃபாலோ பண்ணினா உனக்கு கஷ்டம் இருக்குப்பா ரோட்ல ஆபத்து இருக்குது அதனால வந்து நீங்க கேப் ஓரமா போயிருங்க ரூல்ஸ் முக்கியமான ரூல்ஸ் புரியுதா